தொல்லை இருபிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கி அதே நெல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் என்கோன் thiruvasagam ennum thean. அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்வதற்கு அரியானை சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. thiruvasagam ennum theanum இந்த அருமையான நிகழ்ச்சியில திருவாசகத்துல சிவபுராணத்தை பத்தி மெய் சிலிர்க்க மெய் சிலிர்க்க ஈசனின் அருள் பொங்க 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 சிவபுராணத்தை நம்ம சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் அப்படின்ற வரிகள்ல நம்ம ஈசனுடைய அருளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அல்லல் பிறவி அறுப்பானே, எல்லா துள்ளையும் கொடுக்கக்கூடிய இந்த பிறவினை அறுக்கக்கூடியவன் ஈசன். ஏன்னா மறுபிறவி தராமல் நம்மை காக்கக்கூடியது ஈசனின் நாமம், ஈசனின் வழிபாடு. இனி ஏன்னா பிறந்தால் தானே கஷ்டம். அதனாலதான் காரைக்கால் அம்மையார் கேட்பார்கள், மீண்டும் பிறவாத வரம் வேண்டும், அப்படி பிறந்தால் உன்னை மறவாத வரம் வேண்டும். ஏன்னா ஒன்று பிறந்தா கஷ்டம் வரும், ஆனால் உன்னை மறவாமல் இருந்தால் அந்த கஷ்டம் தானா விலகிடும். அதனால அவர் எப்படிப்பட்டவர்? அல்லல் பிறவி அறுப்பானே, நமக்கு துன்பம் தரக்கூடிய பிறவியினை அறுக்கக்கூடியவன். சொல்லற்கு அரியானை, ஆமா சொல்லவே முடியாது. அவர் இப்படி இது இவ்வளவுதான் ஈசனின் சிறப்பு என்பதை ஒருத்தர் சொல்லவே முடியாது. சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடி கீழ். ஏன் சார் திருவடிக்கு கீழ் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, sivaperuman Manikkavacakar அமர்ந்து சொல்ல ஈசன் நின்று கொண்டு எழுதினான் இந்த திருவாசகத்தை. Manikkavacakar உட்கார்ந்துகிட்டு சொல்றாரு, ஈசன் அதை நின்று கொண்டு எழுதினாராம். அப்ப அவர் எங்க இருந்து சொல்லியிருக்கிறாரு? ஈசனுடைய திருவடி கீழே தான் சொல்லியிருக்காரு. இது வந்து வரலாறு குறிப்புக்காக அதை வந்து அழகா பதிவு பண்ணியிருக்காரு பாருங்க. சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடி கீழ். சொல்லற்கு அரியானை ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லியிருக்கேன். எப்படி சொல்லியிருக்கேன்? திருவடிக்கு கீழே. யார் திருவடிக்கு கீழே? ஈசனின் திருவடிக்கு கீழே அமர்ந்து நான் சொல்லியிருக்கேன். அதாவது அவருடைய அடக்கத்தினை இதில் காட்டுறார். அவ்வளோ பணிவு, அந்த பாவத்தை காட்டுறார். அதை தான் நான் முன்னாடியே சொன்னேன். இந்த திருவாசகம் படிக்கிறதுடைய பயன் என்னவாக நமக்குள்ள இருக்கணும் அப்படின்னா, நமக்கு அந்த பாவம் வரணும், பணிவு வரணும். யாரை பார்த்தாலும் சரிங்க, நத்தி நிறைய திருநீர் வச்சுக்கிட்டு யாராவது நம்ம எதிர்க்க வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி அவங்க யாரை வேணா இருக்கட்டும், உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, இரு கைகளை கூப்பி சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சொல்லுங்க.
யாராவது நெத்தி நிறைய திருநீர் பூசிட்டு வந்தா சிவாய நமன்னு சொல்லுங்க. நமச்சிவாயம் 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 இப்படி சொல்லுங்க. யாராவது பெருமாள் அடியார்கள் பாகவதர்கள் நாம வச்சுக்கிட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்த்தோம்னா நாராயணா அப்படின்னு கையெடுத்து கும்பிடணும். ஏன்னா அவருடைய நெற்றியில் இருக்கக்கூடிய அந்த திருமணுக்கு அந்த சிறப்பு. நீங்க எதிர்க்க போகும்போது அவங்க வராங்களா, நாராயண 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 இப்படி சொல்லணும். அப்ப விபூதி வச்சுக்கிட்டு வந்தா சிவாய நமன், ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்த்துக்கள் சொல்லும் போது கூட சரிங்க, இறைவனுடைய நாமத்தினை சொல்லி வாழ்த்துக்கள் சொல்லணும். அப்ப ஈசனுடைய பெயரினை சொல்லி அவனுடைய நாமத்தினை சொல்லி வாழ்த்துக்களை சொல்லுங்க. ஒரு ஈசன் அடியாரை பாக்குறீங்களா, சிவாய நம ஐயா சிவாய நம ஐயா சிவாய நம, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கு அப்படி கேட்கணும். சிவாய நம தான் முதல்ல வரணும். ஏன்னா அவர் நல்லா தான் இருப்பார். ஏன்னா திருநீர் நெத்தி நிறைய திருநீர் வச்சிருக்கிறாரு, ஈசனை வழிபாடு செய்யறாரு, அவருக்கு என்ன குறை வரப்போகுது? நீங்க விசாரிக்கிறது கூட முதல்ல சிவாய நம சிவாய நம சிவாய நமன்னு சொல்லிட்டு விசாரிங்க, ஐயா எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு. அப்போ எப்படிப்பட்டவன் ஈசன்? சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். அடுத்த வரி பாருங்களேன், பொருள் அறிந்து சொல்லுவார்னு சொல்லலை. ஏன்னா அறிந்து சொல்றதுன்னா என்ன? இப்ப நான் சொல்றேன், நீங்க கேட்டுக்கிறீங்க இல்லையா? அப்படி கேட்டு செய்வதில்லை. நான் சொன்னதை நீங்கள் உங்க ஆத்மாவோடு சேர்ந்து உள்வாங்கி கொண்டு அதை உங்கள் வாழ்வியலினோட சேர்ந்து அதை நீங்க பிராக்டிஸ் பண்ணணும். இன்னைக்கு நான் சொன்னது எல்லாத்தையும் நீங்க அப்சர்வ் பண்ணி சிவனடியார்களை பார்த்தா நமச்சிவாய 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 இப்படி சொன்னீங்கன்னா அப்ப நீங்க உள்வாங்கி கொண்டீர்கள் என்று அர்த்தம். அப்போ உங்களுக்கு பொருள் உணர்ந்ததுன்னு அர்த்தம். பொருள் அறிந்தது இல்லை, அறிந்ததுன்னா தெரிஞ்சுது, ஆனா உணர்ந்ததுன்றது வந்து அறிந்ததற்கு மேல இல்லைங்களா? அதனாலதான் சொல்றாங்க, சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத் செல்வர் அப்படின்னு ஏன் சார் சொல்றாங்க? சிவபெருமான் தான் இருப்பதிலேயே பெரிய செல்வம். அதனாலதான் செல்வமே சிவபெருமானே அப்படின்னு திருவாசகம் சொல்லுது. அப்ப சிவபெருமான் கிடைப்பதற்கு அரிய செல்வம், எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. எத்தனை பேரால் இந்த திருவாசகம் தொடர்ந்து சிந்திக்க முடியுது இல்லைங்களா? சிவபுராணம் முழுக்க சொல்ல முடியுது. மொத்த சிவபுராணமும் 95 வரிகள். இதை உட்கார்ந்து மனமுருகி மனம் மெய் மொழிகளால் ஈசனை நினைத்து சொல்வதற்கு ஒரு பெரிய பாக்கியம் இருக்கணும். அந்த பாக்கியத்தினை கொண்டவர்கள் செல்வர்கள். அதனாலதான் பெரும் செல்வத்திற்கு உரியவர்கள், ஈசன் எனும் பெரும் செல்வத்தினை கொண்டவர்கள்.
அழியாத செல்வத்தினை கொண்டவர்கள். அதான் செல்வர் சிவபுரம்னா எங்க சார் இருக்குது? சிவபுரம் என்பது கைலாயம். ஆனால் உங்கள் உள்ளம்தான் கைலாயமாக மாற வேண்டும். ஏன்னா உள்ளம் கைலாயமாக மாறினால் ஈசன் அங்கே குடியேறுவான். ஈசன் நம் இல்லத்திலும் நம் உள்ளத்திலும் வர வேண்டும் என்பதற்குத்தான் இந்த பிரார்த்தனைகள் எல்லாமே. மறுபடியும் மறுபடியும் சிந்தனையுள், அங்கங்க நான் வரிகள்ல சொல்றேன் பாருங்க, சிந்தனையுள். அப்ப ஈசன் எங்க இருக்கிறாரு? சிந்தைக்குள்ள இருக்கிறாரு. உன்னுடைய சிந்தனையில இருக்கணும், உன்னுடைய செயல்ல இருக்கணும், உங்களுடைய பாவத்துல இருக்கணும். அப்படிப்பட்ட உணர்வுகள் வெளிப்பாட்டிலே இருக்கக்கூடியவன் தான் ஈசன். அதுதான் சொல்றாங்க, செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கீழ். இந்த சிவபெருமானுடைய திருவடி கீழே இந்த திருவாசகம் எனும் சிவபுராணத்தினுடைய மொத்த பொருளையும் உணர்ந்து சொல்பவர்கள் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. எல்லோரும், பல்லோரும்னா எல்லோரும் ஏத்த பணிவோமாக அப்படின்னு நம்ம மாணிக்க வாசக சுவாமிகள் சொல்றார். பல்லோரும் ஏத்த பணிந்து, எல்லோரும், பல பேர் எல்லோரும் ஏத்த பணிந்து, அப்படி ஈசனை போற்றி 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 இருகை கூப்பி நாம் அனைவரும் பணிவோமாக அப்படின்னு சொல்றார். பொதுவாக இந்த சிவபுராணத்தினை சிவாலயங்களிலும் உங்க வீட்டிலையும் அபிஷேக நேரங்களில் பாராயணம் செய்வது ஒரு தனி சிறப்பு. சிவபெருமான் வீதி உலா வருவார் இந்த ரிஷப வாகனத்துல பிரதோஷ நேரங்கள்ல. அப்போ இதை சொல்வது ஒரு தனி சிறப்பு. உங்க வீடுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் சென்று பார்த்தீர்கள் என்றால் பிரதோஷ நேரத்தில் பிரதோஷ வழிபாட்டு மன்றம் அது மாதிரி ஏதாவது ஒரு குழு இருக்கும். அந்த குழுவினுடைய சேர்ந்தீர்கள்னாக்க இந்த 95 வரிகளும் உங்களுக்கு ரொம்ப எளிதாக உங்கள் மனதில் பதியும்படியாக உறக்க சொல்லுவார்கள். அப்ப நீங்களும் வாய் விட்டு சொல்றீங்க. நீங்க வாய் விட்டு சொல்லுங்க, உங்களுக்கு நோய் விட்டு போகும். சிவாய நம சிவாய நம சிவாய நமன்னு சொல்லிக்கிட்டே இருங்க, நோய் விட்டு போகும். அதுதாங்க ஈசனுடைய அருள். இதை சொல்லி முடிச்ச உடனே திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கும் நீங்கள் தில்லைக்கெல்லாம் போனீங்கன்னா நிறைய சிவண்டியார்கள் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் அப்படின்னு ஒருத்தர் திருப்பி சொல்லுவாங்க. திருச்சிற்றம்பலம் அப்படின்னா என்னன்னா, சிற்றம்பலத்திலே இருக்கக்கூடிய ஈசனுக்கு வணக்கம். தில்லையம்பலம் அப்படின்னா என்னென்ன, அம்பலத்தில் இருக்கக்கூடிய ஆடல் வல்லானாக இருக்கக்கூடிய நடராஜமூர்த்திக்கு வணக்கம். இப்ப பாருங்க, அடியார்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளும்போது அவர்களுக்கு வணக்கம் அல்ல, அவர்கள் ஆத்மாவிற்குள் இருக்கும் இறைவனுக்குத்தான் வணக்கம் என்று சொல்லி உங்கள் ஆத்மாவிற்குள்ளும் உங்கள் சிந்தனைக்குள்ளும் உங்கள் மனத்திற்குள்ளும் ஈசன் நிரந்தரமாக குடியேற வேண்டும். அனைவரும் இந்த சிவபுராணத்தினை சிந்திக்க வேண்டும், பாராயணம் செய்ய வேண்டும். உலகமெங்கும் ஈசன் அருள் பரவ வேண்டும் என்கின்ற வாழ்த்துக்களுடன், என்கின்ற விண்ணப்பத்துடன், வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் என்று சொல்வதைப் போல நாம் ஈசனின் திருவடியை வாழ்த்தி இந்த சிவபுராணத்தினை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.